பொறாமை என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இன்றைய சமுதாய சூழ்நிலையில் பார்ப்பதாக இருந்தால் 3-4 வடிவங்களை என்ன செய்யலாம், சொல்லலாம். அது என்ன அப்படி என்று சொன்னால், பொறாமையுடைய மிக மோசமான வரைவிலக்கணம், அதாவது மிக மோசமான நிலையாக இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணம் என்ன என்று சொன்னால், எனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது. இதுதான் பொறாமையுடைய உச்சகட்டம். எனக்கு கிடைக்காதது வேறு எவனுக்கு என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் தான் பொறாமையுடைய ஆக உயர்ந்த தரம், ஆக உயர்ந்த நிலை என்று சொல்லி அறிஞர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு கிடைக்காதது யாருக்கு என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாது. வாழ்க்கையில் எனக்கு ஒன்று கிடைக்கவில்லை, நான் அதற்கு முயற்சி எடுத்து கிடைக்கவில்லையோ அல்லது முயற்சி எடுக்காமல் கிடைக்கவில்லை, எப்படியோ எனக்கு கிடைக்காத ஒன்றை இன்னொரு இடத்தில் நான் பார்க்கிற நேரத்தில் அதை பற்றி, அதாவது எனக்கு கிடைத்தாலும் சரி கிடைக்காது விட்டாலும் சரி, அது எனக்கு கிடைத்தா, அதாவது எனக்கு வந்தாலும் சரி வராது விட்டாலும் சரி, இன்னொருவருக்கு கிடைக்க கூடாது என்கின்ற அந்த எண்ணம் இருக்கிறது. இதுதான் பொறாமையுடைய உச்சகட்டம், மிக மோசமான நிலை என்று என்ன செய்கிறார்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் வரைவிலக்கணப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு இது போன்ற மக்கள் நிறைய இருக்கிறார்கள். சம்பந்தமே இல்லாமல் தனக்கும் அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பகைமையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா இன்னொருவரன்ட்டு ஒரு நியமத்தை கண்ட உடனேயே இவனுக்கு இது கிடைச்சே இருக்கக்கூடாது, எனக்கு கிடைக்காது கூட இவன்ட்டு என்ன செய்யணும், இது இல்லாமல் போய்விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மையை நீங்கள் என்ன செய்யலாம், நிறைய நம்ம பார்க்கலாம். இதற்கு பல காரணம். இதை நம்ம இந்த பொறாமையுடைய அம்சத்தை ஒரு தனி மனிதனோடு சுருக்க தேவையில்லை, ஆட்சி வரைக்கும் என்ன செய்யலாம், அதை விவரித்துக் கொண்டே போகலாம். ஆட்சி வரைக்கும் என்ன செய்யலாம், விவரித்துக் கொண்டே போகலாம். இது போன்ற மனோநிலை நிறைய பேரிடத்திலே இருக்கிறது. ஆகவே விரிவாக சொல்ல போனால் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று பிரித்திருக்கக்கூடிய மக்களில் கீழ் ஜாதி மகன் ஒருவன் ஒரு தொழிலுக்கு வந்து விட்டால், ஒரு நிலைக்கு வந்து விட்டால், அந்த மேல் ஜாதி வர்க்கம் செய்யற வேலை என்ன, எதன் காரணமாக அது செய்து, எனக்கு இது கிடைக்காது விட்டாலும் கூட இவனுக்கு என்ன செய்யக்கூடாது, அது கிடைக்கக்கூடாது. ஏன்னா பொறாமையுடைய வடிவம் என்ற சாதாரணமான அல்ல, அது மிகப்பெரிய வடிவம் வரைக்கும் என்ன செய்யும், அதனுடைய விளைவுகளை அது ஏற்படுத்தும். அந்த உணர்வு மனிதனால் தாங்க முடியாத ஒரு உணர்வு. இந்த பொறாமையுடைய அடுத்த நிலையாக எதை சொல்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், மற்றவனுக்கு இல்லாமல் போக வேண்டும், அது எனக்கு வந்து சேரணும். மற்றவனுக்கு இல்லாமல் போகணும், அது என்னட்ட வந்து என்ன செய்யணும், சேரணும். இது இரண்டாவது நிலை. ஏன் இதை ஆரம்ப நிலையில வைக்கவில்லை என்று சொன்னால், அவனுக்கும் கிடைக்கக்கூடாது எனக்கும் கிடைக்கக்கூடாது அப்படி என்று நினைக்கின்றவன் உலகத்துக்கு கூட நலவு நாடல, உலகத்துக்கு கூட ஏதாவது ஒரு பிரயோசனம் நடக்குமே நினைக்கல. எனக்கு கிடைக்காது எவனுக்கும் கிடைக்க கூடாதுன்றவன் அவன் மட்டும் அழிய நினைக்கல, எல்லாருமே என்ன செய்யணும், அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறான். இவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னால், அவனுக்கு கிடைக்காதது எனக்கு கிடைக்கணும், அவனிடத்தில் இல்லாமல் போக வேண்டும், அது எனக்கு என்ன செய்யணும், வந்து சேரணும் என்று சொன்னால் என்னூடாக நடக்க வேண்டும். எந்த நடந்தாலும் என்ன செய்யணும், என்னூடாக நடக்க வேண்டும், என்னால் நடக்க வேண்டும், அவனால் நடக்கக்கூடாது. அவனுக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்க வேண்டும். அவனிடத்திலிருந்து நீங்கி அது எனக்கு வந்து என்ன செய்ய வேண்டும், சேர வேண்டும் என்பது இரண்டாவது மனோநிலை.
இதை சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா வேற மாதிரி இஸ்லாம், அதாவது சைத்தான் அவர் உள்ளத்துல போட்டுடுறான். வேற மாதிரி போட்டு விடுகிறான்டா எப்படி தெரியுமா? நான் தான் பொருத்தம், நான் தான் தகுதி, நான் தான் இதுக்கு என்ன, அதாவது மிகவும் சூட்டபிளானவன். நபிமார்கள் மீது இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யற நேரத்தில் அந்த மக்கள் அடைந்த பொறாமை அதுதான். அந்த மக்கள் அடைந்த பொறாமை அது. அல்லாஹ் தாலா கேட்கிறான், அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆதாஹும். அதாவது அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்ததின் காரணமாக இந்த நபியின் மீது அவர்கள் பொறாமைப்படுகிறார்களா? யஹ்சுதூன நாஸ், அந்த நாஸ் என்ற வார்த்தை அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயன்படுத்துகிறான். இந்த நபிக்கு அல்லாஹ் தாலா அருள் செய்ததை வைத்து அவர் மீது இவர்கள் பொறாமைப்படுகிறார்களா என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், கேட்கிறான். ஏன்? எழுத தெரியாத வாசிக்க தெரியாத ஒரு மனிதருக்கு தானே அல்லாஹு தாலா இந்த தூதுத்துவத்தை கொடுக்க வேண்டும். நாங்க தானே அதுக்கு என்ன மிகவும் தகுதியானவர்கள். அஹா உலாய் மன்னல்லாஹு அலைஹிம் மின் பைனினா, எங்களுக்கு மத்தியில இவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அருள் புரிந்திருக்கிறான். சட்டப்படி எங்களுக்கு தானே என்ன செய்திருக்க வேண்டும், வந்திருக்க வேண்டும். அதே போல இந்த குர்ஆன் இந்த மதீனா மக்காவிலே உள்ள ஒரு சிறந்த மனிதர் மீது, ஒரு பெரிய அந்தஸ்துள்ள ஒரு மனிதர் மீது இறக்கப்பட்டிருக்க கூடாது, இவருக்கு அது என்னது இறங்கி இருக்க வேண்டும். நபித்துவத்தில் ஏற்பட்ட பொறாமை கூட எதனால வந்துச்சு? இதன் காரணமாகத்தான் என்ன செய்து வந்தது. யூத கிறிஸ்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்ததற்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? பொறாமையின் காரணமாக என்ன செய்தார்கள், நிராகரித்தார்கள். அவர்களுக்கு கிடைக்காதவில்லை, இவர்களுக்கு என்னது கிடைத்ததை வைத்துத்தான் நிராகரித்தார்கள் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மார்க்கத்துடைய போர்வையால் எல்லாம் வரும். இது என்ன செய்யும், மார்க்கத்துடைய போர்வையால், தகுதி என்ற போர்வையால், அந்த மாதிரியான நிலையிலெல்லாம் என்ன செய்யும், இந்த பொறாமை வரும். மூன்றாவது என்ன, மூன்றாவது நிலை பொறாமையில் ஒவ்வொரு தரத்திலும் மூன்றாவது நிலை என்ன அப்படி என்று சொன்னால், தனக்கொண்டு கிடைத்திருக்கும், தனக்கொண்டு கிடைத்திருக்கும் அதே விஷயம் இன்னொருத்தனுக்கு கிடைக்கிறது அவனோட மனசு என்ன செய்யாது, விரும்பாது. தனக்கு கிடைத்திருக்க விஷயம் அவனுக்கு இல்லாம எல்லாம் போகல, அவனுக்கு இருக்குதெல்லாம் இருக்கிற நேரத்தில் இவனுக்கும் சேர்ந்து கிடைச்சிருக்கிறது, நமக்கு சமனாகிறோமே, ஈக்குவல் ஆகிறோமே. அதனால என்ன செய்யறாங்கன்னா, இங்கதான் கோல் புறம் அதெல்லாம் நல்லா வேலை செய்யற இடம். என்ன எல்லாம் ஹராத்துல உழைச்சது, இவனும் ஈக்குவல் அவரும் ஈக்குவல், ரெண்டு பேரும் ஒரே பொருளாதாரத்தில் இருக்கிறாங்க. ஆனா அதை பொறுக்க முடியாம என்ன செய்யறதுன்னு சொன்னால், நாங்கள்லாம் எங்களோட பாட்டன் பூட்டன்ல இருந்தே பெரிய பணக்காரன் தான், இதெல்லாம் வட்டி கணக்கு, இதெல்லாம் வட்டியின் காரணமாக மோசமான ஒரு நிலையின் காரணமாக. இது பார்த்தது இஸ்லாமிய சூரத். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன இருக்கிறத பார்த்தா விளங்குது, ஹலால் ஹராம் பிரச்சனை மாதிரி விளங்குது. ஹலால் ஹராம் பிரச்சனை இல்ல, ஹசத், பொறாமையின் காரணமாக வரிவம் கொடுக்கிறது. இப்படி சொல்வதில் உண்மையும் இருக்கும், ஆனால் பெரும்பாலும் பொய் தான் இருக்கும். காரணம் என்ன, ஒரு குறை நிறை பிரச்சாரமாக எப்ப மாறும் சொல்லுங்க பாப்போம். பொறாமையின் காரணமாக தான் என்ன செய்யும், மாறும். இல்லைன்னா அவனுக்கு அவருக்கும் மத்தியில மட்டும் அது இருந்துரும். அதே பிரச்சாரமாக மாறுகிறது அப்படி என்று சொன்னால் பொறாமை உணர்வு தான் எனது காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு கிடைத்தது இன்னொருவருக்கு கிடைக்க கூடாது என்கின்ற மனோநிலை தான் என்ன, அதாவது பொறாமையின் மூன்றாவது தரம். நான்காவது என்ன அப்படி என்று சொன்னால், இதை சிலர் பொறாமையில் சேர்ப்பார்கள். வார்த்தைக்கு அது பொறாமைக்கும் பொருத்தம். ஆனால் சரியான வார்த்தை பெருமிதம். சரியான வார்த்தை என்ன? பெருமிதம், கிப்தா அப்படின்னு சொல்வார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னால், இவனுக்கு இது கிடைச்சிருக்குதே அப்படின்ற ஒரு உணர்வு. மற்றபடி அது இல்லாமல் போக வேண்டும் என்றோ அல்லது என்ன நான் தான் இதுக்கு தகுதியானவன் என்ற எண்ணமோ எதுவுமே இல்லை. இவனுக்கெல்லாம் இது கிடைக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குது. அந்த உணர்வின் வெளிப்பாடு, எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. அவனுக்கு இல்லாமல் போக வேண்டும் என்ற உணர்வோ அல்லது இது எனக்கு தான் தகுதி என்ற உணர்வோ, உங்களுக்கெல்லாம் கிடைக்குது என்ற உணர்வை தவிர வேற எதுவும் என்ன அதுல இல்லை. இது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இதுல நம்ம கொஞ்சம் கூட இருந்தா என்ன செய்யும், நல்லா இருக்கும் என்கின்ற உணர்வு. இது ஹசதுக்கும் அதாவது பொறாமைக்கும் பெருமிதத்துக்கும் இடையில இருப்பதனால சில பொழுதுகள் இது பொறாமை என்று சொல்லப்படும், சில பொழுதுகள் இது பெருமிதம் என்று என்ன செய்யும் சொல்லப்படும். பெருமிதம் அடைதல். ரசூல் Quran ல ஹதீஸ்ல இந்த வார்த்தை எப்படி பயன்படுத்தப்படும்? கிப்தா, கிப்தா அப்படி என்று சொல்லி என்ன பயன்படுத்தப்படும். ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அதாவது ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி லஹும் மனாபிர மின் நூர் யக்பித்துஹுமுல் அம்பியா வஷ்ஷுஹதா. அதாவது எனது நேசத்திற்காக நட்பு கொண்டவர்கள், உறவு கொண்டவர்கள் எங்கே, நேசம் வைத்தவர்கள் எங்கே என்று அல்லாஹ் தஆலா மறுமையில கேட்பான். அவர்களுக்கு ஒளியிலான மேடைகள் என்ன செய்யும், அமைக்கப்பட்டிருக்கும். நபிமார்களும் சுஹதாக்களும் அதை பார்த்து பெருமிதம் அடைவார்கள். இது என்ன கிப்தா? இவர்களுக்கெல்லாம் இந்த அந்தஸ்து என்ன செய்திருக்கிறது, கிடைத்திருக்கிறதே என்கின்ற அந்த பெருமிதம் என்ற வார்த்தை தான் என்ன செய்கிறது. யஹ்பித், கிப்தா என்றது அல்லாஹ் தஆலா அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க அந்த இடத்துல. கிப்தா என்ற அதை பார்த்து நபிமார்களே பெருமிதம் அடைகின்ற பொறாமை இல்லைங்க, பெருமிதம் அடையக்கூடிய இடம். பொறாமை என்ற வார்த்தையையும் இந்த பெருமிதம் என்ற இடத்துல இஸ்லாம் யூஸ் பண்றீங்க. லா ஹசத இல்லா ஃபித்னத்தை, இரண்டு விஷயத்திலே தவிர பொறாமை இல்லை என்று வருது. அது தஜவுஸ், அதாவது நேரடியாக அது பொறாமை அல்ல, நேரடியாக அது பொறாமை அல்ல, பெருமிதம். பெருமிதம் என்றதான் அந்த இடத்துல நேரடியான அர்த்தம். ஹசத் என்ற வார்த்தை என்ன செஞ்சிருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்கு. என்ன ரெண்டு விஷயம்? சொத்து, அறிவு. ஒரு மனிதனுக்கு சொத்து கிடைக்குது, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறார். இதை பார்த்து ஒருவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, இவரெல்லாம் பணம் கிடைச்சு செலவழிக்கிறாரு, ஏன் நமக்கு இப்படி கிடைக்கல, நமக்கு நிறைய இருந்தா என்னது நம்மளும் செலவழிப்போமே என்றதை தவிர வேற எதுவுமே அவருடைய எண்ணத்துல என்ன இல்லை. இவருக்கெல்லாம் அறிவு கிடைச்சிருக்கேன், நானும் படிச்சிருக்கலாமே, நானும் அறிவை வளர்த்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கேன், நானும் என்ன செஞ்சிருப்பேன், செய்திருப்பேன் என்கின்ற எண்ணம் எதுவும் நீங்குதல், எந்த பொறாமையும் அதுல என்ன இல்லை. ஆனா ஹதீஸ்ல என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுது? ஹசத் என்ற வார்த்தை என்ன செய்கிறது, பயன்படுத்தப்படுது. நேரடியான அர்த்தம் வந்து என்னது, பெருமிதம். இது என்ன அர்த்தம்? பெருமிதம் என்று, அதாவது ஒரு உணர்வு, அது ஒரு சந்தோஷ உணர்வு, இது நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வு. இதுதான் நாலு படித்தரம். இந்த நாளிலும் அதாவது ஆரம்பமாக ஒரு பொறாமை தரம் சொன்னேனே, இந்த பொறாமை உணர்வு மிகவும் முற்றி போய் அவனுக்கு தலைகால் விளங்காமல் இருக்கக்கூடிய நிலையைத்தான் குரோதம் என்று சொல்வார்கள். ஹெக்த்.
ஹிக்து என்றால் என்னன்னு சொன்னால் இதனுடைய முற்றிப்போன தன்மைக்கு தான் ஹிக்து. உள்ளத்தில் ஏற்படுகின்ற குரோத வடிவமாக அது என்ன செய்யும், மாறும். அதற்கு அவன் எப்படியாவது அந்த பகைமையை தீர்த்து கொள்வதற்கு கொலை செய்வதற்கு கூட என்ன செய்ய மாட்டான், தயங்க மாட்டான். அந்த அளவுக்கான குரோதமாக அதை என்ன செய்யும், மாறும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.